ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 7/9/2024 சனிக்கிழமை. இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய், சிம்ம ராசியில் சூரியன் புதன், கன்னி ராசியில் சுக்கிரன் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் துலா ராசியில் சஞ்சரிக்கிறார் மதியம் 12 மணி வரை. 12 மணிக்கு மேல் சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரகநிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் திதி வகையில் சதுர்த்தி திதி, வளர்பிறை சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி திருவிழா இன்றைய நாளை பொறுத்தவரையில் விநாயகருடைய பிறந்த நாள் என்று பொருள் விநாயகர் சதுர்த்தி என்றால். நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவர்களுக்கும், அதே நேரத்தில் இந்த பதிவை பார்க்கின்ற அனைத்து மக்களுக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிகளின் வரிசையில் சுப யோகங்கள் பெறக்கூடிய முக்கியமான 3 ராசிகள் மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி. இந்த 3 ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களும் சுப பலன்களையும் வெற்றிகளையும் பெறப்போகின்றன. முக்கியமாக முதலில் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் மூன்றாம் வீட்டில் தைரியஸ்தானத்தில் தைரியஸ்தானாதிபதி சூரியனுடன் காணப்படுகிறார். இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக மிக தெளிவாக இருப்பீர்கள். மிதுனராசிக்காரர்கள் மிக மிக சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். மிக மிக சந்தோஷமாகவும் காணப்படுவீர்கள் குடும்பத்தினருடன். இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஒரு சுப நாள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நாள். சுப விஷயங்கள் சம்பந்தமான தொழில் ஆரம்பிப்பதோ அல்லது ஒரு கிரகப்பிரவேசம் செய்வதோ அல்லது ஒரு குலதெய்வ வழிபாடு செய்வதோ அல்லது ஒரு சுப நிகழ்ச்சிக்காக பேசுவதோ இன்றைய நாளை பொறுத்தவரை தாங்கள் செய்து கொள்ளலாம். வெற்றிகள் கிடைக்கும். அனைத்துமே சுப விஷயங்களாகவே நடக்கும் இன்று நாள் முழுவதும். மிகவும் சந்தோஷமான நாள், வெற்றிகரமான நாள். தாங்கள் செய்ய போகின்ற செய்கின்ற விஷயங்கள் அனைத்தும் ஜெயமாகக்கூடிய நாள் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிதுனராசிக்காரர்களுக்கு. உபயோகித்துக் கொள்ளுங்கள், பயனடையுங்கள். இரண்டாவதாக கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை சந்திரன் ராசியாதிபதியாக வருவதால் சுகஸ்தானத்தில் காணப்படுகிறார் துலா ராசியில். சுகஸ்தானம் என்பது தங்களுடைய உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயம். தங்களுடைய உடல்நலம் நன்றாக இருக்கிறது. மனோகாரகனான சந்திரன் 4ஆம் இடத்தில் மனதும் சந்தோஷமாக காணப்படுகிறது, களிப்புடன் காணப்படுகிறது, மிகுந்த அளவில் சந்தோஷத்துடன் காணப்படுகிறீர்கள். வெகு நாட்களுக்கு பிறகு தங்களுடைய உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். சில முக்கிய நபர்களை தாங்கள் வெளியில் போய் சந்தித்து விட்டு வரலாம். சில முக்கிய விஷயங்களை பற்றி வெளியில் போய் தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுடன் தங்களுடைய குடும்பத்துடன் சென்று அந்த முக்கிய விஷயத்தை குறித்து ஒரு பரிசீலனை செய்துவிட்டு வரலாம். ஒரு வீடு வாங்கணும், ஒரு மனை வாங்கணும்னு இருந்தால் இன்று போய் பார்த்து பேசி அதற்குண்டான முடிவு செய்துவிட்டு வரலாம். சில பேர் இருக்கக்கூடிய வீடு மாற்றணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க இன்றைக்கி போய் கூட புது வீடு ஏதாவது ஒன்று பார்த்து ஒரு அட்வான்ஸ் தொகை கொடுக்கலாம். சில பேர் இடம் இருக்கும், மனை இருக்கும், வீடு கட்டணும்னு நினச்சிட்ருப்பாங்க, அதுக்குண்டான முயற்சிகள் செய்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இன்று அதற்குண்டான பூமி பூஜை போட்டு ஒரு வீடு கட்டுவதற்குண்டான பணியை துவங்கலாம். இவ்வாறாக சுப விஷயங்கள் அனைத்தும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் கடகராசிக்காரர்கள் செய்து கொள்ளலாம். அவருடைய குடும்ப சம்பந்தப்பட்ட வகையில், அவருடைய வீட்டு சம்பந்தப்பட்ட வகையில். எனவே கடகராசிக்காரர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். மூன்றாவதாக இறுதியாக சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் சிங்கம் போல் ராஜாவாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றில் இந்த ஆவணி மாதம் முழுவதுமே ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார், ஆட்சி பலனில் இருக்கிறார். அத்துடன் மட்டுமில்லாமல் தற்போது 2க்கு அதிபதி புதன் உடன் இருக்கிறார். எனவே தங்களுடைய வாக்கு வன்மை பெரிதாக மதிக்கப்படும்.
உடல்நலம் நன்றாக இருக்கும், மனவளம் நன்றாக இருக்கும். தாங்கள் ஏதாவது பிரயாணம் செய்திருந்தீர்களானால் அல்லது பிரயாணத்தில் ஈடுபட்டிருந்தீர்களானால் தங்களுடைய பிரயாணத்தின்படி வெற்றிகள் பல வந்து குவியும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். பெரிய பெரிய நபர்களுடைய சந்திப்புகள் கிடைக்கும். சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய கட்டாயங்கள் வரும். சில பேருக்கு பெரியோர்களை சந்தித்து தங்களுடைய வாழ்க்கையை பற்றி கலந்தாலோசிக்க வேண்டிய கட்டாயமும் வரலாம். குடும்ப விஷயங்கள், சில பேர் குடும்ப விஷயங்களை பற்றி தங்களுடைய உறவினர்களுடனோ அல்லது தங்களுடைய குடும்ப நபர்களுடையும் ஆலோசிக்க வேண்டிய கட்டாயங்களும் வரலாம். சில பேர் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக பேசுவதோ போய் பார்ப்பதோ இது போன்ற சுபகாரியங்கள் தாராளமாக இன்றைய நாளை பொறுத்தவரை செய்து கொள்ளலாம். இன்று ஒரு அமோகமான நாள், அற்புதமான நாள், மிக மிக அபூர்வமான நாள், மிக மிக ஆக்கப்பூர்வமான நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு. எனவே இப்பதிவை பார்க்கின்ற சிம்மராசிக்காரர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து விஷயத்தையும் சரியாக நேரத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று இதன் மூலம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.